அனைவருக்கும் வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் அமைப்பின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். LexinFintech Holdings, டிக்கர் L X. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் LexinFintech Holdings துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கன்சியூமர் லெண்டிங் மதிப்பீட்டில் இருபத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பீட்டிற்கு எதிராக LexinFintech Holdings Ltd A D R. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் LexinFintech Holdings மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். LexinFintech Holdings முன்னூற்று பதினொன்று புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. நூற்று நாற்பது சதவிகிதம் என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் LexinFintech Holdings Ltd A D R பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது இரண்டு பில்லியன் டாலர்கள். ஐம்பத்தெட்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் ஐம்பத்தி நான்கு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்று பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு LexinFintech Holdings சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் ஒன்று புள்ளி ஐந்து எட்டு நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு நான்கு புள்ளி ஐந்து ஒன்பது ஆறு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. ஆய்வில் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் எழுபத்தி மூன்று ஆறு பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் நாற்பத்தெட்டு சதவிகிதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலையில் அதன் லாபத்திற்கான இருப்பு ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆகஸ்ட் பத்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு லாபம் இருநூற்று தொன்னூற்றொன்பது மில்லியன் டாலர்களாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவு ஒன்று புள்ளி இரண்டு இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் இரண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வருவாய் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஒன்பது புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு ஏழு புள்ளி ஆறு இரண்டு ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முன்னூற்று எண்பத்திரண்டு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு நூற்று தொன்னூற்றாறு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் முப்பத்தொன்பது நான்கு ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக எண்பத்தேழு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் அளவு நானூற்று பதினெட்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் எழுநூற்று எண்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு இரண்டு புள்ளி ஆறு சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. LexinFintech Holdings துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக அறுபது சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஆறு டாலர் தொன்னூற்றி இரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் பதினொரு டாலர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக LexinFintech Holdings பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஆறு டாலர் தொன்னூற்றொரு சென்டில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் அதிக மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் ஆகஸ்ட் பத்து முதல் இருபத்தொன்பது வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு மூன்று புள்ளி ஐந்து மூன்று ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் இந்த வழக்கில் ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் யூபிஎஸ்டி விற்க ஒரு சமநிலை ஆர்டர் ஆகும். சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.